Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க?
Hi friends, எப்படி இருக்கீங்க?
காலையிலேருந்து இன்றைக்கி ஒரே வேலைங்க ஃப்ரெண்ட்ஸ். காலையில் எழுந்திரிச்சு பந்தலெல்லாம் பிரித்து வீசிட்டு, அப்புறம் தண்ணி வரலின்னு சொல்லி ஆட்களை வர சொல்லி அதுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா வரைச்சி ரெடி பண்ணிவிட்டு, அப்புறம் வீடு சொந்த வீடு அங்கே இருக்குது, இந்த விற்பனைக்கு இருக்குதுன்னு சொன்னாங்க.
ஆமாங்க, அதுக்கெல்லாம் ரெடி பண்ணிட்டு சாமி.
போய் பார்த்துட்டு தனி வீடு பார்த்துட்டு மூணு வீடு வீடியோ எடுத்து வச்சுருக்கிறேன்.
ம் ம்
மூணு வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறேன், பாருங்கள்.
ம்
இப்போ ஒரு வீடியோ Ela Gayu channel main சேனலில் வரும், பாருங்கள். இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன சமையல்? நம்ம வீட்டில்
காலையில் சாப்பிட்ற பார்த்தீங்கன்னா கோதுமை மாவு கரைச்சி தக்காளி வணக்கி வச்சேன்.
ஆ நான் தான் சாப்பிடவே இல்லை.
ஆள் சாப்பிடவே இல்லை, நான் தான் சாப்பிட்டேன்.
ஆமாம்,
சரி, இன்னும் ப பதினோரு மணிக்கு மேலே தாண்டிடுச்சுன்னா இங்கே எங்கே தோசை சாப்பிட்றாருன்ட்டு பீக்கிங் வணக்கி வச்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ்.
ம் பீக்கிங்க தம்பி கொண்டு வந்தது.
ஆமாம்.
காலையில் வ வந்த அப்படி ஒரு வேலையா, அப்புறம் பீக்கிங்க கொண்டு வந்த அப்படி
ம் ஆமாம். அப்புறம் தயிர் நைட்டு கடை போட்டு வச்சுட்டேன்.
சந்தைக்கு போகலான்னு ரெடி ஆகிட்டு இருந்தோம்.
ம்
சரி பத்து மணிக்கு போகலான்ட்டு தம்பி காய்கறி கொண்டாங்கன்னு போகல. இங்கேயே லோக்கல்லையே தேங்காய் தக்காளியெல்லாம் வாங்கிட்டோம்.
ஆ ம் ம்
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சின்ன அப்டேட்டு.
ம்
வீடெல்லாம் பார்த்துட்டு எந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருக்கு, ஓகேவா அப்படின்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள்.
எது பெட்டராக இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
நீங்கள் சொன்னீங்கன்னா தான் நான் அடுத்த ஸ்டெப்பு எடுப்பேன்.
ம்
ஏன்னா இனிமேல் அவசரப்பட்டு எதையுமே பண்ணக்கூடாது, பொறுமையாக பண்ணுவோம்.
பண்ணக்கூடாது உண்மையா.
ஏன் ஜம்மி தூக்கிட்டாங்க.
இவனுக்கு தூக்கம் வருது, நான் போய் படுத்துன்னு இவன் என்னை தூங்க வச்சுட்டு வெளியே எந்திரிச்சு வந்துருவான்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களே என்ன சாப்பிட்டீங்க அப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள்.
சாமி சொல்லுங்க.
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.
Bye friend.